ஹாய், இது உங்கள் குணமாலை. இப்போ மொட்டை மாடிக்கு வந்திருக்கேன். காலங்காத்தால மணி 5:30 மணி, இன்னும் சூரியனே வரல. மொட்டை மாடிக்கு வந்திருக்கேன். ஏன் வந்திருக்கேன்னா, நான் இன்றைக்கி தொகையல் அரைக்க போகிறேன். என்ன தொகையல்? பிரண்டை தொகையல். அப்போ பிரண்டை பறிக்க வந்திருக்கேன். நான் க்ரோ பேக்கில் பிரண்டை வச்சுருக்கேன். அது வந்து பாருங்கள் எப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நான் கீழே அப்படியே விட்டுருந்தேன். கீழே படர்ந்து இந்த ஹீட்டில் வரவே இல்லை. இப்போ இந்த மாதிரி வலை வச்சதுக்கப்புறம் தான் நல்லா வருது. இப்போ பிரண்டையை கட் பண்ணிட்டு போகிறேன். இப்போ இந்த பிரண்டையை கட் பண்ணுறதுக்கு இப்போ காமிக்க முடியாது. இப்போ பிரண்டையை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இது எப்படி ஃபஸ்ட்டு அந்த கொழுந்து ஒரு 4 கணு வரைக்கும் தான் பறிக்கணும். நீங்கள் முத்தல் யூஸ் பண்ணவே கூடாது, பறிக்கவே கூடாது பிரண்டையில். நீங்கள் கடையில் வாங்கினா கூட நுனியை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பறிச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது வந்து ரொம்ப அரிக்கும். இது பட்டுச்சுன்னா அரிக்கும். அதனால் நல்லா கையில் எண்ணெய் தடவிக்கோங்க. இல்லை கையில் எண்ணெய் தடவினாலும் எனக்கு அரிக்கும்னா, எனக்கு ஸ்டார்டிங்கில் அப்படி ரொம்ப அரிக்கும். அதனால் நான் கையில் பாலித்தீன் பையை போட்டுக்கிட்டு, ஈவன் இது க்ளவுஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், க்ளவுஸ் மாதிரி ஒரு பாலித்தீன் பையை போட்டுப்பேன். நீங்கள் க்ளவுஸ் இருந்தாலும் அதை போட்டுக்கிட்டு இதை வந்துட்டு ஆஞ்சி எடுங்க. இது இப்படி தான் அந்த நாரை எடுக்கணும். எப்படி நம்ம வந்துட்டு இதில் பீன்ஸில் அவரைக்காயில் எப்படி நார் எடுப்போமோ அந்த மாதிரி ஒரு ஒரு கணுவுலையும் பிடிச்சி பிடிச்சி இழுக்கும் போது தான் உங்களுக்கு நார் எல்லாம் தான் க்ளீனாக வரும். இப்போ பாருங்கள், இந்த கணுவில் இப்படி பிடிச்சி இழுக்கும்போது நார் வரும். இப்போ 4 பக்கமும் அது 4 பட்டையாக இருக்கிற 4 பக்கமும் ஒரு நாரை லைட்டாக இழுங்க. அதுக்கப்புறம் அந்த கணுவில் வந்துட்டு பிடிச்சி எடுக்கும்போதும் வரும். அந்த கணுவை கட் பண்ணி போட்டுருங்க. இப்போ இந்த கணுவை கட் பண்ணிவிட்டு அப்படியே நார் எடுங்க. இப்படி ஒரு ஒரு கணுவுக்கும் கட் பண்ணுங்கள். ஃபுல்லாக எடுத்தால் நார் வராது. ஒரு ஒரு கணுக்காக பிடிச்சி பிடிச்சி இழுக்கும்போது தான் நார் ஃபுல்லாகவே வரும். இந்த நார் வந்துட்டு மசியவே மசியாது. ஆனால் நார் நம்ம சாப்பிடக்கூடாது. அதனால் அதை வந்து ஆஞ்சி எடுக்கிறோம். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் ஆஞ்சி எடுத்துக்கலாம். இது வந்துட்டு இந்த கருணக்கிழங்கை விட ரொம்ப அதிகமாக அரிக்கும். அதனால் கம்பல்சரி நீங்கள் வந்து கையில் நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. இல்லை நீங்கள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி கையில் பாலித்தீன் பை போட்டுக்கோங்க. இல்லைன்னா க்ளவுஸ் போட்டுக்கிட்டு ஆஞ்சிருக்கேன். இப்போ வந்துட்டு நான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததால் இந்த மாதிரி தழையும் இருக்குது. இப்போ கடையில் வாங்கினா தழை இருக்காது. இந்த தழை வந்து சீக்கிரம் வதங்காது. அதனால் நான் தனியாக வைக்கிறேன். அந்த தழையை வந்துட்டு தனியாக வந்து வதக்கிக்கோங்க. இப்போ தழையை தனியாக வச்சாச்சு. இந்த தண்டெல்லாம் தனியாக பிச்சு வச்சுக்கிறேன். நீங்கள் வெளியே வாங்கினாலும் பிஞ்சா மட்டும் யூஸ் பண்ணுங்கள், மொத்தத்தை யூஸ் பண்ணாதீங்க. இப்போ இதோட மெடிசனல் பெனிஃபிட்லாம் நீங்கள் வந்துட்டு கூகுள்லேயே படிச்சுக்கோங்க. இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னது புள்ள பெத்த வயிற்றுல பிரண்டையை வச்சு கட்டுன்னுவாங்க. அதுக்கு எனக்கு மீனிங் தெரியல. நீ தெரிஞ்சவங்க யாராவது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அது ஏன் அப்படி சொன்னாங்க எதுக்குன்னு தெரியல. இப்போ இந்த மாதிரி வந்து பிரண்டையை நல்லா ஆஞ்சிக்கலாம். இது ஒன்று அரிக்கும், அதனால் நல்லெண்ணெய் விட்டு நல்லா வதக்கிக்கணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற மாதிரி வதக்கணும். இந்த தழை வந்து ரொம்ப லேட் ஆகும் வதங்கிறதுக்கு, அதை பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நார் எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு அதை திருப்பியும் அலசிட்டு பொடியாக கட் பண்ணிவிட்டேன். இதை வதக்கி கொண்டு வந்துட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி வதக்கணும். நீங்கள் என்ன பச்சையாக இருந்துச்சுன்னா வாயெல்லாம் நமக்க ஆரம்பிச்சிடும். இதில் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இப்போ தழையை தனியாக வதக்கி எடுத்துட்டேன். தண்டை தண்ணி, இஞ்சி ஒரு 3 பல்லு பூண்டு, இஞ்சி, தேங்காய் இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான காஞ்ச மிளகா, புளி. நான் வந்து குடம்புளி எடுத்துக்கேன். நீங்கள் வேறு நல்ல புளி வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கேற்ற பருப்பு கொஞ்சம் வறுத்து வச்சுக்கிட்டேன். இதை வந்து எல்லாத்தையும் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது தாளிப்பு போட்டாச்சு. அவ்வளோதான், தொகையல் ரெடி. இதில் ஆயிரத்தில் மட்டும்தான் வேலையே இருக்குது. மீதி வதக்கி அப்படியே அரைக்க வேண்டியது தான். இது வந்துட்டு நல்லா சுட சுட சாதம் போட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டு இந்த தொகையில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆஹா, சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டுட்டு செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். நான் ஒரு கேள்வி கேட்டிருக்கேன், இதுக்கு என்ன மீனிங்னு நல்லா வீடியோ பார்த்துட்டு அதுக்காக எனக்கு கமெண்ட்டில் பதில் சொல்லுங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.